ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பதினோராம் வகுப்பு கணக்கு பதிவியல் பாடம் பன்னிரெண்டு இறுதி கணக்குகள் பார்ட் ஒன்று. அதில் பயிற்சி கணக்கு ஒன்பது. கணேஷ் என்பவரின் ஏடுகளிலிருந்து எடுக்கப்பட்ட பின்வரும் இருப்புகளிலிருந்து வியாபார லாப நட்ட கணக்கு தயாரிக்கவும். விவரம் கொடுத்துருக்காங்க. விவரம் ஃபஸ்ட்டு சரக்கிருப்பு ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படிங்கிறது தொடக்க சரக்கிருப்பு. கொள்முதல், விற்பனை, கொள்முதல் மீதான செலவுகள், நிதிச்சார் செலவுகள், விற்பனை மீதான செலவுகள், வாராக்கடன், வியாபார செலவுகள், அளித்த தள்ளுபடி, கழிவு கொடுத்தது, விற்பனை செலவுகள், அலுவலக வாகனங்கள் மீதான பழுதுபார்ப்பு செலவுகள். போனது வரைக்கும் வியாபார தனியாக வியாபார கணக்கு தனியாக போட்டோம், லாப நட்ட கணக்கு தனியாக போட்டோம். இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வியாபார லாப நட்ட கணக்கு ரெண்டையும் ஒன்றா போட போகிறோம். இப்போ இதில் அதே மாதிரி தான் எது பற்று எது வரவு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எது பற்று? தொடக்க சரக்கிருப்பு பற்று, கொள்முதல் பற்று, விற்பனை வரவு, கொள்முதல் மீதான செலவுகள் பற்று, நிதிச்சார் செலவுகள் செலுத்தியது பற்று, விற்பனை செலவுகள் பற்று, வாராக்கடன் பற்று, வியாபார செலவுகள் பற்று, அளித்த தள்ளுபடி பற்று, கழிவு கொடுத்தது பற்று, விற்பனை செலவுகள் பற்று, அலுவலக வாகனங்கள் மீதான பழுதுபார்ப்பு செலவு பற்று. இதில் வரவு அப்படின்னு பார்த்தா விற்பனை ஒன்று கீழே கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்று அன்றைய இறுதி சரக்கிருப்பு நாலாயிரத்தி ஐநூறு. இது இறுதி சரக்கிருப்பு அப்படிங்கிறது வரவு. இப்போ அடுத்தது கணக்கு எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ கணக்கு எண் ஒன்பது, ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் நாளோடு முடிவடையும் வியாபார லாப நட்ட கணக்கு. இப்போ வியாபார லாப நட்ட கணக்கு ரெண்டையும் சேர்த்து போட போகிறோம். அதனால கொஞ்சம் கவனமாக கவனிங்க. பற்று, வரவு, விவரம், தொகை தொகை, விவரம், தொகை தொகை, எப்பொழுதும் இது எல்லாத்துலேயுமே போட்டுரும். இப்போ எடுத்தோடனே நம்ம ஃபஸ்ட்டு என்ன கற்றுக்கிட்டோம்? வியாபார கணக்கு கற்றுட்டோம். வியாபார கணக்கில் நம்ம படிவமில் எது பற்று சைடு எது வரவு சைடுன்னு வரும். இப்போ நம்ம புக்கில் சம்மில் வந்து எது பற்று எது வரவுன்னு தான் பார்த்தோமே தவிர எது வியாபார கணக்கு எது லாப நட்ட கணக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கல. இப்போ அதில் வந்து ஃபஸ்ட்டு புக்கை எடுத்து பக்கத்தில் வச்சுக்கிட்டீங்க. தொடக்க சரக்கிருப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வியாபார கணக்கில் எடுத்தோன்னே வரும். அப்போ தொடக்க சரக்கிருப்பு எட்டாயிரம். அடுத்தது என்ன இருக்குது? கொள்முதல். கொள்முதல் இருபத்தி ரெண்டாயிரம். கொள்முதல் மீதான செலவுகள் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இப்போ அதுக்கப்புறம் உங்களுக்கு வியாபார கணக்கு என்னென்ன வரும் அப்படியே வரிசையாக பார்த்தா அதில் விற்பனை இருக்கும். விற்பனை நாற்பத்தி ரெண்டாயிரம். இறுதி சரக்கிருப்பு கீழே கொடுத்துருக்காங்க நாலாயிரத்தி ஐநூறு. வேறு எல்லாத்தையும் வரிசையாக பார்த்தா அதில் உங்களுக்கு எதுவுமே வியாபார கணக்கு அப்படிங்கிறது கிடையாது.
இதில் சரக்கிருப்பு, கொள்முதல், விற்பனை, இறுதி சரக்கிருப்பு, இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், கொள்முதல் மீதான செலவுகள், இதை தான் நம்ம என்ன செய்கிறோம், வியாபார கணக்கு அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அது எல்லாத்தையும் போட்டோன்னா எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா வரவு சைடு தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. எவ்வளோ? நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. இதை அப்படியே போட்டு பற்று சைடு இந்த மூணு அமௌண்ட்டையும் சேர்த்து கூட்டி இதோட கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிற மொத்த லாபம் பதினாலாயிரம். அடுத்தது இப்போ வியாபார கணக்கு முடிஞ்சாச்சு. அடுத்தது லாப நட்ட கணக்கு. போனதில் மாதிரி வியாபாரம் லாப நட்டம்லாம் எழுத வேண்டியதில்லை, சேர்த்து அங்கே மேலே எழுதிட்டா போதும். அடுத்தது இதோட தொடக்கமாக மொத்த லாபம் இந்த சைடு வரும். மொத்த மொத்த லாபம் பற்று சைடு கண்டுபிடிச்சிருக்கோம் ஆன்சரு, அது வரவு சைடு வரும். கீழே கொண்டு வரப்பட்டது எவ்வளோ ஆன்சர் வருதோ பதினாலாயிரம், அதை எழுதியாச்சு. அதுக்கப்புறம் லாப நட்ட கணக்கில் எதெல்லாம் பற்று சைடு வரும் எதெல்லாம் வரவு சைடு வரும்னு புக்கில் பார்த்தோன்னா புக்கில் எதுவுமே வரவு சைடு கொடுக்கல, எல்லாமே பற்று சைடு தான். நிதிச்சார் செலவுகள் செலுத்தியது மூவாயிரத்தி ஐநூறு, விற்பனை மீதான செலவுகள் ஆயிரம், வாராக்கடன் ஆயிரத்தி அறநூறு, வியாபார செலவுகள் ஆயிரத்தி இரநூறு, அளித்த தள்ளுபடி அறநூறு, கழிவு கொடுத்தது ஆயிரத்தி நூறு, விற்பனை செலவுகள் அறநூறு, பழுதுபார்ப்பு செலவுகள் அறநூறு. இவ்வளவும் போட்டாச்சு. எந்த சைடு அதிகமாக இருக்குன்னு பார்த்தா வரவு சைடு தான் அதிகமாக இருக்குது. அதே அமௌண்ட் அங்கே போட்டுட்டு இங்கே மொத்தம் உள்ள மேலே அமௌண்ட்டையும் கூட்டி பதினாலாயிரத்தில் கழிச்சோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது நாலாயிரத்தி இரநூறு நிகர லாபம். இந்த நிகர லாபத்தை நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இருப்பு நிலை குறிப்பில் முதல் கணக்கோட கூட்டுவோம். இவ்வளோதான் சம்ம. மொத்த லாபம் நிகர லாபம் கண்டுபிடிச்சாச்சு. வியாபார லாப நட்ட கணக்கு எப்படி போடணும்னு தெரிஞ்சிருச்சு. Thank you.